அவர்களை பார்த்தீங்க குளோபல் ஐயப்பா கான்பரன்ஸ் இருவரும் கடவுளை பற்றி பேசுவதற்கு அடிப்படையில் எந்த ஒரு தகுதியும் இல்லாதவர்கள் போக வேண்டும் என்றால் மூணு காமம் கூட்டிட்டு போயிரும் பேராசை நரகத்துக்கு நாம கூட்டிட்டு போயிடும் கோபம் நரகத்துக்கு நாம கூட்டிட்டு இந்த மூன்றும் இருப்பது இன்னைக்கு கேரள கம்யூனிஸ்ட் அரசு கிட்ட திரு சமீபத்துல ஒரு படம் பார்த்துருப்பீங்க ஒரு நெட்ஃபிளிக்ஸ் சீரிஸ் ஸ்கேம் நைன்டி டூ எப்படி ரெண்டு பேர் சேர்ந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச ஸ்கேம் பண்ணாங்க இன்னைக்கு இந்தியாவில் ரெண்டு பேர் அது மாதிரி செய்யறாங்கன்னா ஒன்னு ஸ்டாலின் அவர்கள் இப்போ விஜயன் ஐயப்பனுக்கு எப்பொழுதெல்லாம் ஒரு பிரச்சனை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஐயப்பனுடைய பக்தர்கள் ஒன்றாக திரண்டு வெகுண்டெழுந்து அவருக்காக எப்பொழுதும் கேரளத்தில் நின்று கொண்டிருக்கின்றான் இரண்டாயிரத்தி பதினெட்டு பெருமகனுக்கு ஒரு பிரச்சனை வந்த பொழுது எப்படி கேரள மாநிலமே ஒன்றாக வெகுந்தெழுந்து நின்றார்களோ அதே போன்ற ஒரு உணர்ச்சியை ஒரு எழுச்சியை இப்பொழுது இந்த மண்ணிலே பார்க்க முடிகிறது இந்த பந்தல மண்ணில இன்னைக்கு இங்கே உணர்ச்சியோடு வந்திருக்கக்கூடிய ஒரு ஒருவரும் கூட சனாதன தர்மம் என்கின்ற இந்த பாரம்பரியத்தை ஆண்டாண்டு காலமாக நம்மை வழிநடத்தக்கூடிய தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை கருத்தரை வந்திருக்கின்றோம் மேடையில் மீது இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் நம்மை வழிநடத்தக்கூடியவர்கள் தர்மத்தினுடைய துறவிகள் ஆன்மீகவாதிகள் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருப்பவர்கள் எல்லோருக்கும் வேறு வேறு பெயர் இருந்தாலும் கூட இன்னைக்கு மேடையின் மீது எல்லோரும் ஐயப்பனுடைய பக்தர்களாக அமர்ந்திருக்கின்றார்கள் என்னுடைய பெயரையும் ஐயப்ப பக்தன் என்று சொல்லி என்னுடைய பெயரையும் சொன்னதாக நான் கருதுகின்றேன் அதே போல முன்புரத்தில் இருக்கக்கூடியவர்களும் கூட ஐயப்பனுடைய பக்தர்களாக வந்திருக்க ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பந்தளத்துல இங்க இருக்கக்கூடிய ராஜ குடும்பம் உருவாகி பந்தள மகாராஜா உருவான பொழுது நமக்கு தெரியும் பாண்டிய மன்னனுடைய வழித்தோன்றாக பந்தளத்தினுடைய ராஜா கழிக்க வந்தார் இன்னைக்கு நாம நமக்குள்ள ஒரு கோடை போட்டு நான் தமிழன் மலையாளி அப்படின்னு பிரிச்சு வைக்கிறோம் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நமக்குள்ள அந்த கோடு கிடையாது எல்லோருமே தர்மத்தை பின்பற்றக்கூடிய மக்களாகத்தான் வந்தோம் ஆனால் இன்னைக்கு நான் இங்க ஒரு தமிழனாக வரவில்லை ஒரு சனாதன தர்மத்தை பாதுகாக்கக்கூடிய உங்களை போன்ற ஆயிரக்கணக்கான சிற்பத்தி உள்ள ஒரு மனிதனாக நான் இங்கே வந்து கொண்டிருக்கிறேன் அந்த சொந்தங்கள் இருபதாம் தேதி செப்டம்பர் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை நாம் எல்லோருமே பார்த்தோம் குளோபல் ஐயப்பா கான்பரன்ஸ் என்கின்ற பெயரில் அனைத்துலக ஐயப்பன் பக்தர்களை ஒருங்கிணைத்து இங்கே கேரள மாநிலத்தினுடைய கம்யூனிஸ்ட் அரசு ஒரு விழாவை ஏற்பாடு செய்திருந்தான் இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இந்த விழாவிற்கு முக்கிய விருந்தினராக யாரை அழைத்தார்கள் என்பதுதான் முக்கியம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இப்ப இருக்கக்கூடியவர் சனாதன தர்மத்தை வேரோடு அருங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் எங்களுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மம் என்பது டெங்கு மஸ்கிட்டோ கொசுவை போன்றது அதை ஒலி தெளிக்க வேண்டும் என்று சென்னையில இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நிகழ்வு நடத்தியவர் அதுல திரு மு க ஸ்டாலின் அவர்களே இந்த நிகழ்வுக்கு முக்கிய விருந்தினராக கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் இங்க வாங்க கூப்பிடும் பொழுதே நமக்கு தெரியும் இந்த ஐயப்பனுக்காக போடப்படக்கூடிய ஒரு நிகழ்வு கிடையாது மக்களை ஏமாற்றி அரசியல்ல ஓட்டை வாங்குவதற்காக ஒரு நிகழ்வு போடுறாங்க என்பது நமக்கு தெரியும் ஐயப்பனை பொறுத்தவரை நமக்கு தெரியும் நைஸ்திக் பிரம்மச்சாரி என்று சொல்வோம் எப்பொழுதும் எல்லா நிலையிலும் ஒரு பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய குழந்தை ஐயப்பனை பார்ப்பதற்கு ஆண்டாண்டு காலம் கோடிக்கணக்கான மக்கள் இங்க வர்றாங்க இந்த நைஸ்திக் பிரம்மச்சாரியை பொறுத்தவரை அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருந்தாலும் கூட அவர் எப்பொழுதும் குழந்தை முகத்தோடு இன்முகத்தோடு இங்கிருந்து சபரிமலையில பக்தர்களுக்கு ஆண்டாண்டு காலமாக செய்தியை சொல்றார் ஆனா திரு ஸ்டாலின் அவர்களையும் திரு பினராயி விஜயன் அவர்களையும் நான் அவர்களை எப்படி அழைப்பேன் என்று சொன்னால் நாஸ்திக் ராமாச்சாரி தான் அழைப்பேன் அதாவது நாட்டியத்தை விரும்பக்கூடிய டிராமா நடத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இரண்டு நபர்கள் இணைந்து நாஸ்திக் டிராமாச்சாரியாக இந்த நிகழ்வை நடத்தி முடித்திருக்கிறார் அது அந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது யாரும் வரவில்லை இருக்கைகள் எல்லாம் காலியா இருந்ததுங்க இவர்களாகவே கஷ்டப்பட்டு ஒரு கூட்டத்தை போட்டு ஐயப்ப ஐயப்பட்டாருக்கு நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லி அதன் மூலமாக இன்னும் தங்களுடைய பெயருக்கு கலங்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அந்த சொந்தங்கள் இது நாம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல காவல்துறையை வைத்து ஐயப்ப பக்தர்களை அடித்து உதைத்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை முழுமையாக இப்படித்தான் கண்டிப்பான கண்டித்தான் கண்டிப்பாக நான் நடைமுறைப்படுத்துவேன் என்று பொங்கி எழுந்த திரு விஜயன் அவர்களுக்கு ஐயப்பனை பற்றி ஒரு மாநாடு நடத்துவதற்கு என்ன உரிமை இருக்கிறது என்பதான் அடிப்படையான ஐயப்ப பக்தர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி மாநாடு நடத்துவதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் எதற்கு மு க ஐயா அவங்க கூப்பிட்டாங்களோ தமிழகத்துல கடந்த நீங்க இந்த டிராமா நம்ப மாட்டீங்க கடந்த ஆண்டு தமிழகத்துல குளோபல் முருகா கான்பரன்ஸ் டிஎம்கே நடத்துறாங்க பழனி ஏன்னா பக்கத்துல ஒரு திருடம் இருக்கும் பொழுது திருடனை பார்த்து ஒரு திருடம் வேகமாக கற்றுக்கொள்வார் ஒரு திருடனை பார்த்து ஈஸியா கத்துக்கலாம் தமிழகத்துல சனாதன தர்மம் வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய டிஎம்கே திராவிட முன்னேற்ற கழகம் குளோபல் முருகா கான்பரன்ஸ் பழனியில போனான் இன்னைக்கு கேரளத்துல கம்யூனிஸ்ட் அவர்களை பார்த்து இங்க குளோபல் ஐயப்பா கான்பரன்ஸ் இருக்கும் இருவரும் கடவுளை பற்றி பேசுவதற்கு அடிப்படையில எந்த ஒரு தகுதியும் இல்லாதவர்கள் அன்பு சொந்தங்க இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல கேரளால இதே பத்திரத்துல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொண்டர்கள் முதலமைச்சர் அவர்கள் கட்டவள் தட்டி ஒழியத்தை பார்த்து அடித்து உதைத்து மக்களை யாருமே சேர்வதற்கு இடம் கொடுக்காம காவல்துறையை வைத்து கட்டுக்கோப்பாக அவர்களாகவே பெண்களை உள்ளே அழைத்து சென்று வழிவிடுவதற்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இன்னைக்கு நீதி கண்ணீர் படிக்கின்றார்கள் ஐயப்பனுக்காக இருக்கிறோம் எப்பொழுதும் பேசுவோம் என்னன்னா கடவுளே இல்லை அவர்கள் மேடைக்கு வந்து பாடம் எடுக்கிறார் ஆச்சரிய்கீதையை படிக்க ஆரம்பிச்சாங்க என்ன ஆகும் யோசிச்சு படிச்சுட்டு அதுதான் பனிரெண்டாவது சேப்டர் படிச்சிட்டோம் என்று சொல்றாரு அத்விஷ்ட சர்வ பூதா மைத்ர கருணா ஈவாச்சான்னு நம்ம என்ன சொன்னாருங்க அதாவது ஒரு பக்தன் எப்படி இருக்க வேண்டும் என்று விஜயன் அவர்கள் நமக்கு பாடம் பாடப்படுக்கிறாங்க அந்த மாதிரி பக்தனா அடிகள் கடவுளை இனம் வாத விஜயன் ஆனா பிரச்சனை என்னன்னாங்க அவர் பன்னிரெண்டாவது சேப்டருக்கு மேல அவர் படிக்கிறது திரு விஜயன் நபரங்களுக்கு நான் பகவத்கீதையில இருந்து இன்னொன்னு நான் சொல்றேன் பன்னிரெண்டாவது சேப்டர் தாண்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகலாம் பதிமூணாவது சாப்டர் பதினான்கு பதினஞ்சு பதினாறாவது சாப்டர் அவர்கள் மறுபடியும் எடுத்து படிக்கணும் திருவிதாம் துவாரம் தஸ்மத் இதையும் படிக்கணும் இதுல என்ன சொல்லுதுன்னா ஒரு மனிதன் நரகத்திற்கு போக வேண்டும் என்றால் மூணு வணிகார கிரீட் காமம் நரகத்துக்கு வேகமா கூட்டிட்டு போயிடும் பேராசை நரகத்துக்கு வேகமா கூட்டிட்டு போயிடும் கோபம் நரகத்துக்கு வேகமா கூட்டிட்டு போயிடும் இந்த மூன்றும் இருப்பது இன்னைக்கு கேரள கம்யூனிஸ்ட் அரசு கிட்ட திரு விஜயன் அவர் அதனால பனிரெண்டாவது சேப்டரோட நிறுத்தாம அப்படியே பதினாறாவது சேப்டர் படிச்சீங்கன்னா உங்களுக்கே பகவத்கீதையில சொல்லியிருக்கக்கூடிய புத்திமதி தெரியும் அதை தாண்டி நம்முடைய தமிழ் மண்ணில ஐயன் திருவள்ளுவர் திருக்குறள் எழுதியிருக்கார் கொலை கொடிதே ஒரு வேந்து அரசனை பொறுத்தவரை அரசன் கொடுமை செய்வது அரசன் இருக்கக்கூடிய சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது ஒரு அரசன் கொடுமை செய்வது அரசன் ஒரு சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது அரசனுக்கு கீழே இருக்கக்கூடிய கொலைகாரனை விட ஒரு பெரிய பாவம் அரசன் சம்பாதிப்பான் என்று திருவள்ளுவர் சொல்றார் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல திரு விஜயன் அவர்கள் கேரள மாநிலத்துல பந்தளத்துல இந்த பகுதியில அவர் நடந்து கொண்ட விதம் எது அவர் மக்களை நடத்திய விதம் என்ன கையில் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்களுக்கு எவ்வளவு பிரச்சனை அவர் உருவாக்கினார் அதனால் இது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ திரு விஜயன் அவர்களுக்கு பொருந்தும் கொலை மேற்கொண்டாரின் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்துள்ள பேசு அரசன் செய்யக்கூடிய தவறுகளை விஜய் அவர்கள் விஜயன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது செஞ்சிருக்கிறாங்க அதனால் தயவு செஞ்சு பகவத்கீதை பாடத்தை எங்களுக்கு எடுக்காதீங்க கண்ணாடியை பார்த்து நீங்களே உங்களுக்கு சொல்லிக்கிட்ட எப்படி அரசனாக வாழ வேண்டும் எப்படி மனிதர்களை மனிதர்களாக இங்கே மதிக்க வேண்டும் அன்பு சொந்தங்களை இதையெல்லாம் தாண்டி இன்னொரு பணி முன்னாடி போனோம் திரு விஜயன் அவர்கள் ஓணம் பண்டிகையை அரசு அலுவலர்களை அவங்க கொண்டாடக்கூடாது அவருடைய அவங்க சொல்றாங்க ட்ரெடிஷ்னல் ல இதெல்லாம் நாம் நடத்துறதே அரசு நிகழ்ச்சியில நடத்தாதீங்க கேரள மாநிலத்தினுடைய ஸ்பீக்கராக இருக்கக்கூடிய சம்ஷீர் அவரை பொறுத்தவரை நாடு கணேஷா கணபதி அவரே வந்து ஒரு உண்மை கிடையாது தாமஸ் ஐசக் முன்னாள் கேரளத்தினுடைய நிதியமைச்சர் வாமன அவதாரே ஒரு பொய் திரு ஜெயராஜன் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவங்க பரசுராமரே ஒரு பொய் இந்த கேரள மண்ணை பொறுத்தவரை பரசுராமர் சேதம் கிடையாது அப்படின்னு கேரள மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சொல்றார் இவ்வளவு விஷயங்கள் பேசக்கூடிய ஒரு கட்சியிலிருந்து வந்திருக்கூடிய விஜயன் அவர்கள் இன்னைக்கு ஐயப்பனுக்காக ஒரு நிகழ்வை நடத்திவிட்டு நாங்கள் ஐயப்பனக்காக இருக்கின்றோம் சமீபத்துல ஒரு படம் பார்த்துருக்கீங்க ஒரு நெட்ஃபிளிக் சீரிஸ் ஸ்கேம் நைன்டி டூ எப்படி ரெண்டு பேர் சேர்ந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸேஞ்ச ஸ்கேம் பண்ணாங்க இன்னைக்கு இந்தியால ரெண்டு பேர் இது மாதிரி செய்யறாங்கன்னா ஒன்னு ஸ்டாலின் அவர்கள் இப்போ விஜயகுமார் தமிழகத்துல நம்முடைய தமிழ்நாட்டில் இந்து கோவில்கள் டிஎன்எச்ஆர்என்சி நிர்வாகம் செய்யறாங்க ஒரு அரசு நிர்வாகம் செய்யறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல அஞ்சு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் இருந்த டிஎன்எச்ஆர்என்சி

ரைட் நூயா போன்ல கேஜ் தமிழ்நாடு அரசுல ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் எங்கே போச்சுன்னு கண்டுபிடிக்க முடியல தமிழ்நாடு அரசு சார்பா இந்த ஐயப்பன் வீட்டிக்கு எங்களுடைய அணிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு வந்துருக்கா அவரு என்ன கேக்குறாருன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் போட்டி எங்களுக்கு கொடுங்க பந்தலத்துல கொடுத்திருக்கீங்க ஆச்சரியம் என்னன்னா தமிழ்நாட்டுல ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் காணம் இருபதாம் தேதி செப்டம்பர் இங்க குளோபல் ஐயப்பா கான்ஃபிரன்ஸுக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் நீங்க என்ன கேட்கிறாருன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் தமிழ்நாட்டை கொடுங்க நீங்க நான் கேட்டுக்கிறேன் நீ அதையும் திருடவா அந்த ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கரோடு கேரள மாநிலம் உங்களுடைய சொத்து அஞ்சு ஏக்கரையும் திருடவா அன்பு சொந்தங்களே இது நடப்பதெல்லாம் நன்றாக நாம் பார்க்க வேண்டும் நம்மை ஏமாற்றுவதற்காக மட்டுமே ஒரு கூட்டம் ஒன்றாக இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறார் இன்னைக்கு கடவுளை ஆக்குவது யார் என்கின்ற முக்கியமான கேள்வியும் நம்ம கேட்கணும் கடவுளை அரசியலுக்கு பயன்படுத்துவது நாமா இங்க இருக்கக்கூடிய அரசா அதுவும் குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சியால் இன்னை கடவுளை அதை அரசியலாக்கி அதன் மூலமாக லாபம் சம்பாதித்து அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு வேலையை செஞ்சிருக்கிறார் இன்னைக்கு பெரும் திரளாக பந்தலத்துல இங்க இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் இங்க இணைந்திருப்பது தயவு செய்து ஐயப்பனை அரசியல் ஆகாது தயவு செய்து ஐயப்பனை தனியா விட்டுருங்க இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல நீதிமன்றத்தில் ரிவியூ பெட்டிஷன் லார்ஜர் கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச்ல இருக்கும் பொழுது எதற்கு தேவையில்லாத வேலை செய்யறது ஐயப்பனுக்கு உண்மையாலும் நல்லது செய்ய வேண்டும் என்று விஜயநபர்கள் நினைச்சா சுப்ரீம் கோர்ட்டு முன்னாடி நீங்க போட்டுடக்கூடிய அஃபிட்டமிட்ட மாத்துக்கோங்க சுப்ரீம் கோர்ட்ல இரண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழு பதினாறுல இந்த மாநிலத்தினுடைய கம்யூனிஸ்ட குடுத்து இருக்கக்கூடிய அஃபீட்டு விட்ட மாத்துக்கு பிரபங்கோர் தேவஸ்தானம் இங்க என்ன அப்பாட்மென்ட் கொடுத்துருக்கிறீங்களோ அதே உச்சநீதிமன்றத்துல மாத்துங்க சேர்ந்து அஃப்ட்டமென்ட் இஸ் இன் பிரண்ட் அப் இ வாட்ரு பின் சுப்ரீம் ஆஃப் ஆர் கண்ட்ரி தேர்டு வெளிய பேசும் பொழுது அவங்க மாத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க தேவஸ்தான போர்டை பொறுத்தவரை கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் பேசுவாங்க இன்னைக்கு அவர்கள் நேரடியாக மாற்றி பேசுவது அபிடேவிட்ல சொல்லட்டும் நாங்கள் பத்து வயதுல இருந்து ஐம்பது வயது வரை பெண்களை கொண்டு அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற பக்தர்கள் வேலை பார்க்கறீங்க அதையெல்லாம் தாண்டி விஜயன் அவர்கள் புதுசா இன்னொரு டிராமா ஆரம்பிச்சிருக்காரு ஐயப்பனுக்காக நாங்கள் செலவு செய்கின்றோம் ஐயப்பனை பார்த்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு இரண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு மாஸ்டர் பிளான் என்ன சொல்றாங்க நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஐயப்பனுக்கு ஒரு ரோடு ஒரு பிரிட்ஜு ஒரு டிச்சு ஒரு இதெல்லாம் போட்டு ஐயப்பனுடைய வருமானம் நானூத்தி நாற்பத்தி ஒரு கோடி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு முன்னூத்தி அறுபது கோடி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூணு முன்னூத்தி ஒரு கோடி கடந்த மூன்று ஆண்டுகள்ல மட்டுமே சபரிமலையினுடைய வருமானம் ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் சபரிமலையினுடைய வருமானம் நூறு கோடி ரூபாய்க்கு ரோட்டை போட்டுட்டு கோயில் உண்டியில் இருக்கக்கூடிய பணத்தை எப்படி தமிழகத்துல திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு திருகிறாங்களோ அதே வேலையை செய்வதற்காக விஜயம் அவங்க இணைந்திருக்கிறாங்க அது ஒன்று ஆயிரம் கோடி ரூபாய் நாங்க ஐயப்பனுக்கு செலவு செய்வோம் நீங்க நல்லா வாசிச்சு பாருங்க தமிழ்நாட்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கை எலெக்ஷன் மேனிபெஸ்டோ முருகா கான்ஸ் இங்கோபல் ஐயப்பா கான்பெரன்ஸ் எப்படி இரண்டு திருடர்கள் ஒருத்தர் பிக் பேக்கெட்ல கையில் இவர் இன்னொரு பிக் பேக்கெட் அவரு எப்படி இரண்டு நபர்கள் சேர்ந்திருக்கிறார்கள் தெல்ல தெளிவாக நாம் இங்கே பார்க்க முடியும் அன்பு சொந்தங்களே இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு சமீபத்துல துவாரா பாலாக்கம் நம்முடைய சபரிமலையில் இருக்கக்கூடிய துவாரா பாலாக்கர் மேல இருக்கக்கூடிய தங்கம் அது சென்னைக்கு வருது அதை திருத்தி கொண்டு வருவதற்காக நாற்பத்தி இரண்டு கிலோ எட்நூறு கிராம் இருக்க வேண்டிய தங்கம் இன்னைக்கு அவர்கள் எடுத்து ஒரு மாதம் கழிச்சு வே பண்ணி பார்க்கும் பொழுது முப்பத்தி எட்டு கிலோ இருநூறு கிராம் இருக்கு அதுல நான்கு கிலோ ஐநூத்தி நாற்பது கிராம் அதுல காட்டும் உங்களால் ஐயப்பனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துவார பாலகனை காப்பாற்ற முடியல அவனுடைய தங்கத்தை கண்காணிக்க முடியல அந்த நாள்கிலும் பார்த்துக்க முடியல நீங்கள் எங்களுக்கு எப்படி ஐயப்பனை பார்த்துக் கொள்வது என்று பாடம் எடுத்துக் கொள்கின்றீர்கள் ஆனால் கேரளத்தில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பாடம் வேண்டும் நம்ம எல்லோருமே ஐயப்பனுடைய பக்தர்களாக இங்கே வந்திருந்தாலும் கூட போதும் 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 என்று சொல்லுகின்ற அளவையெல்லாம் தாண்டி கோபத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் அரசியல் மாற்றம் கட்டாயமாக வர வேண்டும் இது அரசியல் மேடை அல்ல அரசியல் தலைவர்கள் எல்லோரும் நிறுத்தி நாங்கள் இருந்தோம் கோவில்களை நாம் காப்பாற்ற வேண்டும் கோவில்கள் அரசு பிடியில் இருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை கோவிலிருந்து வெளியே நடத்த வேண்டிய நேரம் நமக்கு வந்துருச்சு தமிழ்நாட்டுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் இரண்டு வாரத்திற்கு முன்பு புதுக்கோட்டை பக்கத்துல ஒருத்தர் உண்டியில் தூக்கிட்டு போயிட்டு இருக்கார் புதுக்கோட்டை பக்கத்துல ரோட்ல இருக்கிற மக்கள் குடிச்சாங்கன்னா எங்கனா உண்டியல் எடுத்துட்டு போறீங்க இல்லைங்க கோயில் முடிகள் எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் உட்கார வச்சுட்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ண பாக்குறாங்க அப்பதான் அவர்களுக்கு தெரியுது அந்த கோவில்ல உண்டியல் வச்சதே ஒரு திமுக காலம் வருஷமா உண்டியல் வச்சு வர்ற பணத்தை சைன் எடுத்து இந்த மாதிரி இந்தியா முழுவதும் குறிப்பாக தமிழகத்துல கேரளாத்துல பல இடத்துல நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க அதை எல்லாம் பட்டு கேட்க வேண்டிய கடமை நம்முடையது அதற்கு ஒரு அரசியல் மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும் நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை திருவங்கூர் தேவஸ்தானம் போர்டுக்கு பணம் கொடுக்கிறோம் எல்லாமே அரசு தான் நாங்க பணம் கொடுக்கிறதுனால ஈக்குவாலிட்டி ஆர்டிக்கல் வந்தது அதனால எல்லோரும் வர வேண்டும் என்கின்ற வாதத்தை வைக்கிறார் நமக்கு தெரியும் நம்முடைய அரசு நம்ப சட்டத்தில் ஆர்டிக்கல் இருநூத்தி தொண்ணூறு ஏ இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே மிக வித்தியாசமான ஒரு ஆர்டிக்கல் ஒரு அமெண்ட்மெண்ட் இது எங்கேயுமே இல்லாத ஒரு பெருமை இந்த கேரள மண்ணுக்கு இருக்கு ஏன்னா நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்தவர்களுக்கு தெரியும் கேரளால திரவங்கோர் ஒரு பக்கம் இருக்கு கொச்சி இருக்கு இரண்டையும் கம்பைன் பண்ணும் அன்னைக்கு அட்வைசர் டு தி மினிஸ்டர் ஆப் ஸ்டேட் திரு விபி பி மேனன் அவர்கள் தலைமையில ஒப்பந்தம் போடுறாங்க இன்னைக்கு இதெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க ரெண்டு பிரிட்டிஷ் ஸ்டேட்டை கம்பைன் பண்ணி எடுத்துட்டீங்க அதனால் அரசு ஒரு ஒரு ஆண்டும் தேவஸ்தானத்திற்கு ஐம்பத்தி ஒரு லட்சம் பணம் கொடுக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல போடப்பட்ட ஒரு தீர்மானம் இதுல தமிழ்நாடும் சம்பந்தப்பட்டது ஆச்சரியம் பாருங்க ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தமிழ்நாடு கேரளா நம்முடைய பார்டரை வரையறைக்கும் பொழுது கேரளாவுடைய சில பகுதிகள் தமிழ்நாட்டுக்கு வரும் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கேரளா அந்த இருநூத்தி தொண்ணூறு ஏ ஆர்டிக்கல் சொல்றோம் எந்த பகுதியெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கோ அதற்கு தமிழ்நாடு அரசு வருஷத்துக்கு பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுக்கணும் தேவஸ்தானம் போட்டு கேரள அரசு நாற்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுக்கும் சோ மிஸ்டர் விஜயநாஸ் டூ அண்டர்ஸ்டேண்ட் இட் இஸ் நாட் மணி தட் இஸ் த்ரோனட் ஐயப்பா இட் இஸ் அ கான்ஸ்டியூஷனல் ஆப்ளிகேஷன் பை தி கவர்மெண்ட் ஹியூ மணி முதல்வர்கள் தேவஸ்தானம் போட் நாட் பை கேரளா இ என் தமிழ்நாடு தமிழ்நாடு அரசும் வருடத்திற்கு பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும் காரணம் கேரள பகுதியிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கக்கூடிய கேரளத்துடைய பழைய நிலத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு தமிழ்நாடு அரசு கன்சாலிடேட் பண்றது கொடுக்கும் இது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கான்ஸ்டியூஷனல் இங்கிருந்து கோவில்களை பாதுகாப்பதற்காக கொடுக்கப்படுற நிதி அது அப்படியே மாத்தி கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் அப்படியே இந்த கான்செப்ட மாத்தி ஏதோ அரசு பணம் கொடுப்பதால் மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய கோவில்கள் வாழ்கின்ற என்கின்ற மாய ஏற்படுத்தி அதை உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் கொண்டு வந்து அரசு பணம் கொடுக்கறதுனால எல்லா கோவில் எல்லோரும் குறிப்பாக பெண்கள் சபரிமலை ஐயப்பனை பார்க்க செல்ல வேண்டும் என்கின்ற வாதத்தை வைத்து நிச்சயமாக எனக்கு இருக்கிறது உச்ச நீதிமன்ற லார்ஜர் கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச்ல இதை அவங்க மறு தீர்மானம் செய்யும் பொழுது ஐயப்பனுக்காக நல்ல ஒரு முடிவு நல்ல ஒரு தீர்ப்பு வரும் பொழுது இந்த கம்யூனிஸ்ட் அரசனுடைய முகத்துல கரியை நாம் பூசத்தான் போகின்றோம் அதுவும் நடக்கத்தான் போகிறது நம்முடைய அதனால அற்புதமான எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவிக்கணும் இருபதாம் தேதி அரசு நடத்திய கூட்டத்தை விட பத்து மடங்கு பெரிதாக ஆன்மீகவாதிகள் பெரியவர்கள் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் சாதாரண பொதுமக்கள் ஐயப்பு பக்தர்களை எல்லோரும் கொண்டு வந்து கேரள மாநிலம் ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறது ஐயப்பனை தொட்டால் நாங்கள் விடமாட்டோம் என்கின்ற பெரிய செய்தியை சொல்லியிருக்கிறோம் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் வேண்டும் என்கின்ற ஒரு ஐயப்ப பக்தனாக என்னுடைய கருத்தை நீங்கள் வைக்கின்றேன் கடைசியா திரு விஜயன் அவர்களுக்கும் கம்யூனிஸ்ட் ஆட்சி எங்களுடைய வேண்டுகோள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மனிதனுடைய சட்டங்கள் உங்களுடைய சட்டங்கள் ஐயப்பனுக்கு பொருந்தாது என்பதை எப்பொழுது புரிந்து கொண்டு அன்னைக்கு ஒரு நல்ல புத்தி கிடைக்கும் இரண்டாவது பகவத்கீதையை முழுச பதினெட்டு சாப்டர் பண்ணீங்க உச்ச நீதிமன்றத்தின் முன்பு நீங்க ஆதரவாக நீங்கள் கொடுக்கும் பொழுது ஐயப்பனுக்காக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்கின்ற பொருள் அதுவரை எத்தனை மாநாடு நீங்கள் நடத்தினாலும் நாங்கள் நம்ப போவது கிடையாது இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற எல்லோரும் மீதும் வழக்கு போடப்பட்டிருக்கிறது அந்த வழக்கை உடனடியாக நீங்கள் கைவிட வேண்டும் என்பதும் இதன் மூலமாக சொல்லுகின்றோம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் பம்பையோ பம்பையோ பந்தளமோ இது ஒரு பிக்னிக் ஸ்பாட் கிடையாது வாழ்கின்ற இடம் அதனால் நீங்கள் நடத்தக்கூடிய இந்த குளோபல் ஐயப்பன உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்படுகிற தேவை யாருக்கும் கிடையாது ஐயப்பனை விட இவங்க எல்லாம் ஐயப்பனை உலகத்துக்கு அறிமுகப்படுத்துவதற்காக ஒரு மாநாடு நடத்துறாங்க இந்த இடத்தை அப்படியே விடுங்க காட்டுக்குள் ஐயப்பன் இருப்பதுதான் அனைவருக்கும் பெருமை தயவு செய்து அதை அசியப்படுத்தாங்க அது மட்டுமல்ல திரு விஜயன் அவர்களுக்கு இன்னைக்கு பிராமின் சமுதாயத்தின் மீது ஏதோ ஒரு கோபம் அதை நல்லா ஆழ்ந்து பார்க்கும் பொழுது அந்த கோபத்தை தொடர்ச்சியாக அதை கொண்டிருக்கின்றார்கள் கொண்டிருக்கிறார்கள் அதிலிருந்து இந்த பிராமின் பிராமின் இருந்து வேகமா வெளியே வாங்க விஜயன் அவர்களுக்கு பாதி பிரச்சனை கொடுக்குது கடைசியாக தமிழகத்திலிருந்து இரண்டு அமைச்சர்கள் வந்தாங்க பிடிஆர் அவங்க வந்தாங்க இன்னொரு அமைச்சர் சேகர்பாபு வந்தாங்க இவர்கள் இருவருக்கும் தலைவர் யாருன்னா பெரியார் திராவிட சித்தாந்தத்திற்கு பெரியார் தலைவர் இந்த பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றுல செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பெரியார்கிட்ட கேட்கிறாங்க கம்யூனிசம்னா என்னன்னு கேட்கிறாங்க அதற்கு பெரியார் அவர்கள் சொல்றாரு திருச்சியில கம்யூனிசம்னா இனிப்பு கலந்திருக்கக்கூடிய கசப்பு மாத்திரை என்று சொல்லியிருக்காங்க கம்யூனிசம் இஸ் நத்திங் பட் சுகர் கோட்டட் பாய்சன் பில் ஒரு இனிப்பு இருக்கக்கூடிய ஒரு பாய்சன் தான் வழித்தோண்டதாக வந்திருக்கூடிய கட்சியிலிருந்து ரெண்டு பேர் இங்க வந்ததே அஞ்சு ஏக்கர் ஆட்டை போல எதுக்கு வரல அங்க ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏக்கர் கேரளாவில் அஞ்சு ஏக்கர் வருமான அதை எல்லாம் நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் மற்றும் ஒரு முறை மேடையில் இருக்கக்கூடிய எல்லோரும் ஐயப்ப பக்தர்களுக்கு உணர்ச்சியோடு வந்திருக்கக்கூடிய எல்லோரும் இதேபோல தொடர்ந்து கட்டுக்கோப்பாக ஐயப்பனுக்காக ஒருங்கிணைந்து நாம் நிற்போம் மாற்றம் நிச்சயமாக வரும் அரசியல் மாற்றத்தை நீங்கள் மறந்துவிடக் கூடாது அரசியல் மாற்றமே உண்மையான சமுதாய மாற்றத்திற்கு வித்திடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாம் பயன்படுத்தி கடவுளுக்கு எதிராக ஐயப்பனுக்கு எதிராக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியை இங்கிருந்து தூக்கி எறிவதற்கு நாம் ஒன்றிணைவோம் அதை நீங்கள் ஐயப்பின வேண்டுகோளை வைத்து வாய்ப்பு கொடுத்த நல்ல ஊழல்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் சபரிமலை சம்ரட்சணை சங்கமத்தில் இருக்கக்கூடிய எல்லா அண்ணன் குறிப்பாக எஸ் ஜி ஆர் குமார் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்